Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு கேரட் துருவல், உருளைக்கிழங்கு வறுத்த குழம்பு. உருளைக்கிழங்கு வறுத்த குழம்பு செய்யறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு கடாயில் ஆயில் போடுறோம். ஆயில் போட்டதும் கடுகு போடுறோம். கடுகு போட்டதும் கொஞ்சம் வெந்தயம் போடுறோம். வெந்தயம் போட்டதும் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போடுறோம். தக்காளி போடும்போது லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா வதங்கின உடனே மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா அத்தனையும் போட்டு நல்லா வதக்கிறோம். கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றுறோம். ஊற்றுனதும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்சுருக்கிறோம். அழகான சுவையான சூப்பரான உருளைக்கிழங்கு வத்த குழம்பு ரெடி. அடுத்தது நம்ம ஒரு கேரட்டு கேரட்டை நல்லா சீவலில் போட்டு துருவ சீவுறோம். நல்லா சீவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயில் போடுறோம். சிறுபருப்பு போ போடுறோம். கொஞ்சம் வெங்காயம் போடுறோம். போட்டு நல்லா வதக்கிறோம். வதக்கினதுக்கப்புறம் கேரட்டை போட்டு நல்லா வதக்கிறோம். கேரட் போடும்போது தேவையான மசாலாலாம் போடுறோம். மசாலா போட்டதுக்கப்புறம் கடைசியாக தேங்காவை துருவி போடுறோம். கேரட் துருவல், சிறுபருப்பு தனியாக நம்ம வேக வச்சுருந்தோம். அதை வந்து மேலே அப்படியே போட்டு பண்ணால் ஒரு அருமையான சுவையான கேரட் கூட்டு ரெடி. வறுத்த குழம்புக்கும் கூட்டுக்கும் அருமையாக இருக்கும். ஒரு தேவையான அளவு வெள்ளை சாதமும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி லன்ச்சு வந்து உருளைக்கிழங்கு வறுத்த குழம்பு, கேரட் கூட்டு, ஒயிட் ரைஸு. சுவையான சூப்பரான லன்ச் இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் விரும்பி ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.